ஹாய் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாரதி தமிழ் சங்கம் நடத்திய பஹ்ரைனில் நடந்த மே தின விழா கொண்டாட்டத்தை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ மே தினத்துக்கு பார்த்தோம்னா எப்போதுமே வந்து இங்கே உழைப்பாளர்களை உற்சாகப்படுத்தும் விதமாக நமது பார பஹ்ரைனை சேர்ந்த பாரதி தமிழ் சங்கம் வந்து ஒவ்வொரு வருஷமும் விழாக்களை முன்னெடுத்து சிறப்பாக பண்ணிட்டு வராங்க. அதில் பார்த்தோம்னா நம்ம உழைப்பாளர்களே அவர்களுக்கே வந்து விளக்கேற்றி வச்சு அதே மாதிரி அவங்களுக்கு வந்து கேக்கெல்லாம் கட் பண்ண சொல்லி சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நிகழ்ச்சியை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிதாக இருந்தால் நம்ம வீடியோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ச்சி உங்களுடைய ஆதரவு கொடுங்க. தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். நன்றி.
சிறப்பு சேர்க்க வருகை தந்திருக்கும் மாண்புமிகு வினோத் கே ஜேக்கப் அவர்களையும், தொழிலாளர் நலத்துறையின் துணை செயலாளர் திரு முஸ்தபா அல் ஷேக் அவர்களையும், மாண்புமிகு மாநில மாநிலங்களவை உறுப்பினர் மருத்துவர்
உழைப்பாளர் தின விழாவிற்கு வருகை தந்து சிறப்பு சேர்த்திருக்கின்ற எல்லோரும் அணுகக்கூடிய இந்திய தூதர்களினுடைய பட்டியலை நீங்கள் உலகம் முழுவதும் இருக்கிற தூதுவர்களிடமிருந்து எடுத்தால் அதில் முதலிடத்தை பெறுகிற இந்திய தூதராக நம்முடைய இந்திய தூதர் தான் இருக்கிறார் என்று சொல்லத்தக்க விதத்தில் கடமையாற்றி வருகிற மனிதநேய பண்பும் இந்தியர்களின் மீது எல்லையற்ற கரிசனமும் கொண்டிருக்கின்ற நம்முடைய இந்திய தூதர் மாண்புமிகு வினோத் கே ஜேக்கப் அவர்களே, நம்முடைய அழைப்பினை ஏற்று இங்கே வருகை தந்திருக்கின்ற தொழிலாளர் நல அமைச்சகத்தினுடைய துணை செயலாளர் அவர்களே,
தொன்மையையும் அதோடைய கல்ச்சரையும் இங்கே எடுத்து பறைசாற்றுறது வந்து உண்மையிலேயே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். வாழ்த்துக்கள் சார். உங்களுடைய ஒத்துழைப்பை மேலும் நாங்கள் மேலும் மேலும் வாழ்த்துக்கிறோம். அடுத்து இங்கே அரங்கத்தில் இருக்கிற ஒரு பெரிய கூட்டம், உண்மையிலேயே இவ்வளோ பெரிய அரங்கத்தில் இவ்வளோ பெரிய ஏற்பாடு நிஜமாலுமே நான் எதிர்பார்க்கல. கேரள சமாஜ்க்கு என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்படி ஒரு சிறப்பு
சக்தி வடிவேலுடும் தத்துமையிலேறிடும் சண்முகா உனக்கு குறையும் உள்ளதோ? ஐயப்பா ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான பழம் நீயப்பா, பழம் நீயப்பா, ஞான பழம் நீயப்பா, தமிழ் ஞான நீயப்பா. சபை தன்னில் திருச்சபை தன்னில் உருவாகி புலவோர்க்கு பொருள் கூறும் பழனியப்பா, ஞானப்பழம் நீயப்பா, தமிழ் ஞானப்பழம் நீயப்பா. ஞானப்பழம் நீயப்பா.
உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியினை நிற்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி.
அறிவு இருக்கா அப்படின்னு எங்களோட நிப்பாட்டுங்க. ஏன் என்ன பிரச்சனை வந்தாலும் எங்க அம்மா அப்பாவை சேர்த்து திட்டிட்டு கிடக்குறீங்க?
இல்ல, நான் நியாயமா இல்ல மேடம், கை தட்டுறாங்கல்ல மேடம்.
ஏய் முத்தா வைடி. அதான்
இப்ப நான் நியாயமா கேட்கிறேன் சரவணன் சார், நியாயமா கேட்கிறேன்.
என்ன சரவணன் போய் போய் சரவணன் போய் நியாயத்தை கேட்கிறீங்க?
கரெக்டா நீ கேட்டு இல்ல, நியாயமா கேட்கிறேன். ஒண்ணே ஒண்ணு, இப்ப நம்ம ஒரு டிவி வாங்குறோம், ரிப்பேரா போச்சுன்னு வச்சுங்களேன், டிவியா திட்டுவோம், டிவி கொடுத்த கடைக்காரன் வந்தாலும் திட்டுவோம், அந்த கம்பெனி தானே திட்டுவோம் முதலாளி.
ஏய், ப்ராடக்ட் சரியான திருப்பி கொடுத்துருங்கடா.
அதுக்காவது ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இருக்கு. இந்த டிவியை கொடுத்து அடுத்த டிவி வாங்கிக்கலாம், ஒண்ணும் இல்ல.
ஆனா பாவி, எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் வரைக்குமா நான் போயிட்டேன். ஆனா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா அண்ணே?
சொல்லு.
யார் காணவே நீ பாய்கிறாய். நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா. நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா. இன்று எங்கள் தலைவன் இல்லை.
லா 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 லா. லா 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 லா.
வா நிலா நிலா அல்ல என் வாலிபம் நிலா, வா நிலா நிலா அல்ல என் வாலிபம் நிலா, நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நிலா எனும் நிலா என் தேவியின் நிலா, நீ இல்லாத நாளெல்லாம் நான் இந்த வெண்ணிலா. நிலா நிலா அல்ல என் வாலிபம் நிலா.
எனர்ஜி. ரொம்ப நேரமா உள்ள உட்கார்ந்து கூப்பிடுங்க சார் கூப்பிடுங்க சார்னு உள்ள ஒரே ஒருத்தர் நாற்பத்தி ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்து நாலாயிரத்தி இருநூறு போட்டோ எடுத்தாரு இது வரைக்கும். நான் அவர்கிட்ட கூப்பிட்டு கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்கேன் நான். இல்ல ஒண்ணுல கூட நல்லா இல்ல மேடம், இன்னொரு வாட்டி எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னை எவ்வளவு செருப்பால் அடிச்சாலும் உள்ள நாங்க அவ்வளவு கஷ்டப்பட்டோம். ஆனா எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, அண்ணே என்ன சொல்லிட்டு இப்ப சரி சரி
சரி சரி, இல்ல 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 சரி, செக் பண்ண இது கேக்குதான்னு
இந்த மானிட்டர் மட்டும் கொஞ்சம் ஏத்தி வைங்க தங்கம்.
கொஞ்சம் மானிட்டர் மட்டும் சவுண்ட் வைத்தல, அது கேட்கல சரியா. இந்த இந்த ஸ்டேஜ் மானிட்டர்.
பாரதி தமிழ்ச்சங்கம் ஒரு நிகழ்
சொல்லு.
ஐயா செக் பண்ணுங்க ஐயா, பைத்தியம் தான் குடிச்சாங்கல்ல பைத்தியக்காரனாக்கி. பாரதி தமிழ்ச்சங்கம் ஒரு நிகழ்வை ஏற்பாடு பண்ணி, தம்பி நல்லா இருக்கானடா எடுத்துறீங்களாண்ணே? நல்லா விசாரிச்சு பாரு, கத்துறது பூரா புதுக்கோட்டை தஞ்சாவூர் அறந்தாங்கியா இருக்கும்.
ஆனா
அண்ணா நான் தெரியாம கேக்குறேன், சும்மா சும்மா கத்திட்டே இருக்கீங்க. அழகா பிறந்தது என் தப்பா?
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஆ நீ வந்து வேணா உருட்டு.
உனக்கு தைரியம் இருந்தா இதுல மூஞ்ச கழுவிட்டு வாப்பா. நானும் கழுவுறேன், நீனும் கழுவு.
டேய் நான் கழுவுனா பேசின பேமெண்ட்டை விட மொத்தமா புடிச்சுக்கோங்கடா. அப்புறம் வேற வழி இல்லாம பகுதி சார் தான் கூட்டிட்டு போகணும்.
ஆனா அறந்தாங்கி நிஷாவோட ஒரு பெருமையை சொல்றேன், நீங்க எல்லாரும் கைத்தட்டுங்க. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் மேடைகள்ல பேசியிருக்கா.
தேங்க்யூண்ணே
உண்மையா சொல்றேன், ஒரு பெரிய கைத்தட்டு கொடுத்து நீங்க பாராட்டலாம்.
தேங்க்யூண்ணே.
எட்டாயிரம் மேடைகள்ல பேசியிருக்கா. எந்த நிகழ்ச்சியிலும் அவ ஆடியன்ஸை பார்த்து பயந்ததா வரலாறே கிடையாது.
வேற
ஒரே ஒரு விஷயத்துக்கு பயப்படுவான், மேக்கப் கலைஞ்சா பயப்படுவான்.
என்னடா
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நிகழ்ச்சி முடியட்டும், வித்தவுட் மேக்கப்ல ஒரு செல்ஃபி எடுத்து உனக்கு அனுப்புறேன்டா. சாவுடா நீ எல்லாம். நான் இங்க இருக்கிற எல்லாருமே சொல்றேன், பெண்கள் எதுக்கு சார் மேக்கப் போடுறோம்?
ம்
எங்களுக்கு என்ன ஆசையா சார்?
ம்
எங்களுக்கு என்ன பிடிச்ச மேக்கப் போடுறோமா?
அப்புறம்
பெண்கள் ஏ தொப்ப சாட்டுக்காரு, பெண்கள் நாங்களாம் எதுக்கு சார் மேக்கப் போடுறோம்? நாங்க கெட்டப்பா இல்லைன்னா எங்க வீட்டுக்காரர் வேற யாரையாவது செட்டப் பண்ணிடுவாங்களோன்னு ஒரு பயம்.
ஐயோ, இங்க பாரு, மேக்கப் போட்டாதாமா நீ தெரிவ, மேக்கப் இல்லாமலே தெரியறது அந்த ஆண்கள் தான். நல்லா கேட்டுருவாங்களே.
ரொம்ப சந்தோஷம் உண்மையிலேயே. எனக்கு என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு நூறு கேள்வியாவது வந்து பஷீர் சாரை கேட்டிருப்பேன். நான் நிகழ்ச்சியெல்லாம் வந்து ஆர்கனைஸ் கூட்டம்
பேசாம கடல்ல குளிச்சிரு.
இங்க கூப்பிட்டு அந்த கட்டுமாடியில இறங்க முடியும். இதுவா பேசாம எனக்கு தெரிஞ்சு இந்த சத்தம் போதும் சகோதரி. எனக்கு எனக்கு இதெல்லாம் ஆஸ்கர் அவார்டு கொடுத்த மாதிரி. இவங்க கத்துவாங்க, இவங்களுக்கு வேற வேலை கிடையாது. நம்ம அப்படிலாம் கிடையாது, நம்ம லிமிட்டா கத்துவோம். ஏன்னா பெண்கள் எப்பவுமே ஒரு சந்தோஷ முகத்தோட சிரிச்ச முகத்தோட இருக்காங்க பாருங்க. என்னைக்குமே பெண்களை உயர்வா பேசினா மட்டும்தான் அந்த மேடையில நீ தப்பிக்க முடியும்.
உன்னை ஏதாவது கடத்த வர்ற மாதிரியே பேசியிருக்கேன்.
அண்ணே, எனக்கு ஒரு பயமும் இருக்குண்ணே. நான் வந்ததுல இருந்து என் தம்பி ரகுமத்துல்லாவை என் கூட இருடான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
அதான் என்ன, ஏன்
இங்க பஹ்ரைன்ல யாராவது என்ன கடத்திட்டா?
எந்த ஊர்லயும் காண்டாமிருகத்தை கடத்த மாட்டாங்க.
ஒரு நிமிஷம், எதுக்கு போல கேவலமா சிரிக்கிறீங்க?
பெரிய காதல் அகர்வாங்க, அப்படியே கடத்தி வாங்கிடா.
அப்படிலாம் பேசாதீங்க. எங்க ஊர்ல அறந்தாங்கில வந்து விசாரிச்சு பாருங்க. அறந்தாங்கி நிசானா ஒரு பிள்ளைக்கு தெரியாது. பேரழகி நிசா வீடு எதுனா பச்சை பிள்ளை முத கொண்டு காட்டு கையை காட்டும்.
பேரழகி காமெடி சொன்னா என்ன வேணாலும் பேசுவா பாருங்க.
எஸ், ஆமாடா. ஆனா இந்த பின்னாடி இருக்கிறவங்க எல்லாம் நல்லா ரசிக்கிறீங்க. நான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
சரி.
அங்கெல்லாம் அவ்வளவு பேர் நல்லா கை தட்டிங்க. ஒரு மாதிரி ஜாலியா இருக்கும் உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு. நான் இங்க இருக்கிற எல்லா பெண்கள் சார்பா பேசுறேன். உங்களுக்கு அது பிடிச்சிருந்ததுன்னா நல்லா நீங்க கை தட்டலாம். ஏன்னா எப்பவுமே பெண்களை இங்க மட்டும் கிடையாது, எல்லா நாடுகள்லயுமே கொண்டாடுவாங்க.
ம் எப்படி
அதனாலதான் பெண்களை தெய்வத்தோடு ஒப்பிடுவாங்க. எப்பவுமே பெண்களும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லுவாங்க.
பெண்களோ தெய்வமோ ஒண்ணு, அப்புறம் ஏன் பொம்பளைங்களுக்கு பேய் பிடிக்குது?
காது கேட்காதடா? ஒண்ணு. ஐயா.